ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அது என்னென்னா பாகற்காய். இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா பாகற்காய் பிடிக்காதவங்க கூட கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி அடுப்பில் ஒரு தவளையை வச்சு 3 ஸ்பூன் நல்லெண்ணெய், நான் செக்கு எண்ணெய் தான் சேர்த்திருக்கேன். நீங்கள் கடையில் வாங்கின எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் கடுகு, உளுந்து, கொஞ்சம் வெந்தயம் இது போட்டு இதெல்லாம் பொரிஞ்சோட்டி பூண்டு ஒரு 4-5 பல் உளிச்சு கட் பண்ணி போட்டுக்கலாம். அடுத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். இதெல்லாம் பொரிஞ்சோட்டி சின்ன வெங்காயம் ஒரு 10லேருந்து 15 கட் பண்ணி வச்சுருக்குது, அதையும் போட்டுக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதும் கட் பண்ணி வச்சுருக்கிற பாகற்காய் அதோடு சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். கொஞ்சம் சாம்பார் பொடி, கொஞ்சம் கல்லுப்பு, இதெல்லாம் போட்டு கொஞ்சம் நல்லா 5 நிமிஷம் வதக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம கொஞ்சமாக புளி எடுத்து கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கோம். அதை இதோடு சேர்த்து நல்லா கொதிக்க விடலாம். இது மாதிரி ஒரு 5 நிமிஷம் நல்லா வேகட்டும். வெந்த அப்புறமா இதுக்கு தண்ணி ஊற்றாமல் இந்த புளி தண்ணி எண்ணெயிலே வெந்ததுனா தான் இந்த பாகற்காயோட கசப்பு தன்மை இல்லாமல் இருக்கும். இப்போ பாருங்கள், பாகற்காய் ரெடி ஆகிடுச்சு. இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Okay, bye.